எடுத்த பிறவியின் பயன் பெற்று நற்கதி அடைய. திருஅங்கமாலை திருநாவுக்கரசர் அருளியது. பொது. தலையே நீ வணங்காய் தலைமாலை தலைக்கணிந்து தலையாலே பலிதேறும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்காள் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கந்தன் தன்னை என் தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்காள் காண்மின்களோ செவிகாள் கேண்மின்களோ சிவன் எம்மிரை செம்பவள எரிபோல் மேனி பிரான் திறம் எப்போதும் செவிகாள் கேண்மின்களோ. மூக்கே நீ முரலாய் முதுகாடுரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய். வாயே வாழ்த்து கண்டாய் மதயானை உரிபோர்த்து பேய்வாழ் காட்டக தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர்புன் சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சமே நீ நினையாய். கைகால் கூப்பித் தொழீர் கடிமாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பித் தொழீர். ஆக்கையார் பயனென் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்று என்னாதையும் ஆக்கையார் பயன் என். கால்களார் பயன் என் கரை கண்டனுரை கோயில் கோல கோபுர கோகர்ணஞ்சூழா கால்களார் பயன் என். உற்றார் ஆருளரோ உயிர் கொண்டு போம்போது குற்றாலத்துறை கூத்த நல்லால் நமக்கு உற்றார் ஆருளரோ.
இருமாந்திருப்பன் கோலோ ஈசன் பல் கண் தென்னப்பட்டு சிறுமானேந்தி தன் சேவடி கீழ் சென்றங்கு இருமாந்திருப்பன் கோலோ. தேடிக் கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனும் தேடித் தேடோனா தேவனை என்னுள்ளே தேடிக் கண்டு கொண்டேன். திருச்சிற்றம்பலம்.